வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சியோட பலன்கள். அது என்ன சனி வக்ர பயிற்சிக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக பலன்கள், அது அப்படி என்ன மாற்றத்தை செய்ய போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, வக்ரம் அப்படிங்கிறது ரெட்ராகேஷன். அதாவது ஒரு கிரகமோ ஒரு பிளானட்டோ தன்னுடைய இயல்பு தன்னுடைய தன்மையிலேருந்து மாறி செயல்படுறது தான் வக்ரம்னு சொல்லுவோம். அந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான இம்பேக்ட்ஸை கொடுக்கும். அந்த ஸ்ட்ராங்கான இம்பேக்ட் அப்படிங்கிறது அந்த மகா பயிற்சியான சனி பயிற்சிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே ரொம்ப பயப்படக்கூடிய விஷயம் என்னென்னா சனி பயிற்சி தான். அந்த சனி பயிற்சியில் வரக்கூடிய இந்த வக்ர பயிற்சியில் உள்ள மாற்றங்கள் என்னென்ன, அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். சனி சூரியனுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒரு டிகிரியில் வரும்போது வக்ரம் ஆவார். அதே சனி அந்த சூரியனுக்கு இரநூத்தி ஒன்பதாவது டிகிரியில் போகும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சுமார் மூன்றைலேருந்து ஒரு நாலு மாதம் நூற்றி நாற்பது நாட்கள் நடக்கக்கூடிய வக்ர பயிற்சி. இதில் நடக்கக்கூடிய மாற்றங்களில் என்னென்ன நிகழப்போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகக்கூடிய ராசி kanni rasi. ஸோ கன்னிங்கிறது புதனுடைய ராசி. ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இன்டெலிஜென்ஸை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா புதன். மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே அதிபதி புதன் தான். மிதுனம்ல உள்ளவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கும், கன்னியில் உள்ளவங்களுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுடைய வழி என்னங்கிறத நல்லாவே கிரகிக்கக்கூடிய ஒரு ராசி தான் kanni rasi. பொதுவாகவே எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் தான் kanni ராசியில் இருப்பாங்க. அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு ஃபேமிலி மெம்பராகவோ kanni ராசிக்காரங்க அவங்களுக்கு இருக்காங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கிறது தான் உண்மை. நிறைய பாசம் இருக்கும். ஒரு பையனாவோ ஒரு பொண்ணாவோ இருந்தாலும், பையனாகவே இருந்தாலும் அவனுக்கு ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ பாசம் இருக்கும், ஒரு அம்மாவுடைய பாசம் ஒரு அப்பாட்டே கிடைக்கும் kanni rasi அப்பாவாக இருந்தாருன்னா. அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷ்னலி ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் தான் kanni ராசிக்காரங்க. வெரி இன்டெலிஜென்ட்டோ. ஏன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறவன் ப்ராக்டிக்கலாக இருக்க மாட்டான், ப்ராக்டிக்கலாக இருக்கிறவன் ரொம்ப எமோஷ்னலாக இருக்க மாட்டான். அந்த ரெண்டையுமே நிரம்ப கொடுக்குறாரு இந்த கன்னி புதன். அப்போ kanni ராசிக்காரங்க நேச்சுரலாகவே பிளஸ்டு தான். அவங்கள விட அவங்க கூட இருக்கிறவங்க பிளஸ்டுன்னு நம்ம சொல்லலாம். இந்த kanni ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி பலன்கள் என்ன பண்ண போகுது? சனி ஆல்ரெடி ஆறில் இருக்கார் இல்லையா, சூப்பர் லக்கு. என்ன சுக்கிரன் கைகட்டி நிற்கிறாங்கிற மாதிரி தான் நல்லாவே லக்கியாக தான் போச்சு. இந்த ஒன்றரை வருஷமுமே ரொம்ப ஜாலியாக தான் இருந்தீங்க. நிறைய லோவாக இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணவங்க கூட கொஞ்சம் கெத்தாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது நெகட்டிவான ஒரு ஸ்தானம். அங்கே ஒரு பாவகிரகமான சனி இருக்கும்போது நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் பாசிட்டிவ்ங்கிற மாதிரி அந்த ப நெகட்டிவான ஸ்தானம் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆச்சு.
ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு, உங்கள் பாடியை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, உங்களுக்கே ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறது வந்தது, செல்ஃப் லவ் அப்படிங்கிறது வந்தது, சுற்றி இருக்கிறவங்க முன்னாடி ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் இதெல்லாம் கூடிச்சு, கடன் வாங்கி அது மூலமாக ஒரு சொத்து வாங்குறது, நல்ல லாபம், நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் வாழ்க்கையில் இருந்தது. ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த வக்ர பயிற்சி என்ன பண்ண போகுதுன்னா நல்லா தான் இருக்க போகிறீங்க. சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். குறிப்பிட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இனி எந்த கடனுக்குள்ளேயும் போகாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா சனி வக்ரமாகிறாரு இல்லையா, அது ஒரு பாவகிரகமாக இருக்கக்கூடிய அந்த சனி தன்னுடைய பாவத்தன்மையை குறைக்கிறாரு. அப்போது ஒரு நியூட்ரல் பிளானட்டாக சனி மாற போகிறாரு, இருக்கிறது பாவஸ்தானத்தில். அப்போ அந்த பாவஸ்தானத்தோட மெலிஃபிசிட்டியை இந்த கிரகம் குறைக்க போகிறதில்லை. ஏன்னா இதுவே ஒரு நியூட்ரல் பிளானட்டாக மாறிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன் வாங்காதீங்க. தேவையில்லாமல் உங்கள் பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்ஸும் அடுத்த நாலு மாதத்துக்கு கொடுக்காதீங்க. சொல்கிறீங்கன்னா அதை செய்ய முடியாது. எதையுமே சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. பொதுவாகவே ஆறாம் இடத்துல சனியோ ராகுவோ இருக்கும்போது வெளியில் எதையும் சொன்னீங்கன்னா உங்களால் செய்ய முடியாது. அதே மாதிரி தேர்ட் ஹவுஸில் ராகு இருக்கும்போதும் அதே தான். கம்யூனிகேஷனை குறிக்கிறது தேர்ட் ஹவுஸ்னு நம்ம சொல்லியிருக்கோம். அங்கே ராகு இருக்கும்போது எது எதெல்லாம் வெளியில் சொல்கிறீங்களோ அது எதையுமே உங்களால் செய்ய முடியாது. ஸோ எல்லாத்தையும் சீக்ரெட்டாக மனசுக்குள்ளே வச்சுங்க. செஞ்சுட்டு சொல்லுங்கள், அதில் எந்த தப்பும் இல்லை. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே சொல்லி அதை செய்ய முடியாமல் போய் அதில் ஒரு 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 நம்ம கான்ஃபிடென்ஸ் குறையிறது இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு வேலை. அதே மாதிரி தேவையில்லாமல் யாராவது பேசி நம்மளை இரிட்டேட் பண்ணுறாங்கன்னா வாயை கொடுக்க வேணாம். ஏன்னா சனி வக்ரமாகும்போது ஆறாம் இடத்துல இருக்கும்போது நம்மளை என்னை சோதிக்கவே வருவீங்களாடாங்கிற மாதிரி யாராவது வந்து ஏதாவது பேசுவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸே நம்மளை சில சமயம் இரிட்டேட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க உங்களோட விஷயத்தில். அவங்க ஹர்ட் ஆக மா ஹர்ட் ஆகாத மாதிரி உங்களுடைய தாட் என்னவோ அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதோடு விட்டுருங்க. தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்க வேண்டாம். சில இடங்களில் முட்டாளாகவும் அமைதியாகவும் இருக்கிறது நமக்கு நல்லது. அப்படியே இருந்துட்டு போயிடுங்க. சரி, இந்த சனியுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுது, அது என்ன என்ன மாதிரியான பலன்களெல்லாம் நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சனியுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய எட்டாம் இடத்துல விழுது. நல்ல வேளை வக்ர சனியோட பார்வை. ஏன்னா நிறைய பேர் பைக்கில் போகிறேன், ஸ்டண்ட் பண்ணுறேன், சாகசம் பண்ணுறேன்லாம் போய் விழுந்திருப்பீங்க. ஒரு அடி விழுறது, ஒரு ஃப்ராக்சர் ஆகிறது, ஒரு போன் டிஸ்லோகேட் ஆகுறது, ஜாயிண்ட் டிஸ்லோகேட் ஆகுறது, ஒரு ஜிம் போனேன் அதில் ஒரு மசில் கிராம்ஸ் அதிகமாக ஆகிட்டுருக்கு, அது அது ஜென்ரலாக ஆகிறது தான், பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக ஆகிருக்கும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அதே மாதிரி போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் சில லாஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் அந்த விஷயம் நடக்காது. ஏன்னா சனி வக்ரமாக இருந்து தான் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக லாபம் தான் கிடைக்கும். தாராளமாக ஷேர்ஸ் அண்ட் ஸ்பெகுலேஷன்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் உங்கள் பேர்லேயே பண்ணுங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸோடைய பேரில் வேண்டாம். ஏன்னா கன்னிராசிக்கே டைம் நல்லா தான் இருக்குது. ஸோ உங்கள் பேர்லேயே போடக்கூடிய விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதிகமான நிறைய பேருக்கு கார் அடிக்கடி ரிப்பேர் ஆகிருக்கும். ஏன்னா ஒரு அந்த மெக்கானிக்கல் திங்ஸ் அது மூலமாக ஒரு நஷ்டம் அப்படிங்கிறத எட்டாம் இடத்து சனி பார்வை கொடுத்துருக்கோம். அது மாறப்போகுது. இந்த சனி வக்ரமாகறதுனால இனிமேல் உங்கள் வெஹிக்கிள்ஸ்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. புது காரு புது பைக் வாங்கணும், நான் இனிமேல் வாங்கலாமா அப்படின்னா பொதுவாக நான் எட்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கும்போதும் ராசியை வச்சு மட்டும் சொல்கிறதில்ல, என்னோட என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர கிளைண்ட்ஸுக்கு எட்டாம் இடம் ரொம்ப வீக்காக இருக்கும் பட்சத்தில், அந்த எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகிருக்கும் பட்சத்தில் நான் புது வெஹிக்கிள் வாங்குறத ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் இந்த டைமில் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த நாலு மாதம் டைம் நல்லாயிருக்கு வெஹிக்கிளுக்கு. பட் அதே மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்ட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு வாகனம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, கிட்டத்தட்ட உங்கள் உயிரையே கேரி பண்ணிட்டு போகுது நீங்கள் போகிற இடத்துக்குலாம். அதனால் அது ரொம்ப நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பட் அடுத்த நாலு மாதத்துக்கு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பய பயமும் இல்லை, நீங்கள் தாராளமாக வெஹிக்கிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். சரி, இந்த சனியுடைய அடுத்த பார்வை, அதாவது ஏழாம் பார்வை அப்படிங்கிறது எங்கே விழுது அப்படின்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுது. ஸோ பன்னிரெண்டாம் அப்படி அப்படி பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஹேபிட்ஸ் ஹேபிட்ஸை குறிக்கக்கூடிய இடம் வந்து பன்னிரெண்டாம் இடம். அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பார்வை விழுந்தபோது நிறைய நல்ல ஹேபிட்ஸை நம்ம கொண்டு வரணும்ப்பா. யூடியூப்பில் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் பார்க்குறது, நாலு பேருக்கு நம்மளே அட்வைஸ் பண்ணுவோம், இங்கே பாரு மார்னிங் ஹேபிட்ஸ் வச்சுக்கோ, எந்திரி, வாக்கிங் போ, மெடிடேட் பண்ணு, அப்ரிவேஷன்ஸ் சொல்லு அப்படின்லாம் நம்மளே அஃபர்மேஷன்ஸ் சொல்லு அப்படின்லாம் நம்மளே வந்து இது அட்வைஸ் கொடுத்துருப்போம். பட் நம்மளும் பண்ணணும்னு நினச்சிருப்போம், பட் எதையுமே பண்ண முடிஞ்சிருக்காது. அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகிருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து மாறப்போகுது. சனி வக்ரமாயிட்டு பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால நீங்கள் நல்ல ஹேபிட்ஸை உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஹேபிட்ஸை உங்களால் கொண்டு வர முடியும். சின்ன சின்ன அடிக்ஷன்ஸ் இருக்குது. அடிக்ஷன்னா ஒரு போதை ட்ரக்குன்னு இல்லை, ஒரு coffee addiction, tea addiction, movie addiction, friends கிட்ட சில பேர் அடிக்டாக இருப்பாங்க. அந்த டீனேஜர்ஸ்க்கு வந்து தேவையில்லாத ஒரு அடிக்ஷன் இருக்கும், எல்லா மென் அண்ட் உமனுக்கு கூட இருக்கும். அந்த அடிக்ஷன்லலாம் இருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். ஸோ தேவையில்லாத அடிக்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு வக்ர பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஸோ அதே மாதிரி அந்த சனியுடைய அடுத்த பார்வை அப்படிங்கிறது எங்கே விழுதுன்னா மூணாம் இடத்துல விழுது. மூணாம் இடம்ங்கிறது எஃபர்ட்ஸ், உங்களோட முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இன்னும் தெளிவாக ஸ்ட்ராங்காக பேச போகிறீங்க. நீங்கள் பேசுகிற விஷயத்த நிறைய பேர் காது கொடுத்து கேட்க போகிறாங்க. அடுத்தவங்க சரி இவர் ஒரு நல்ல பர்சன் தான், ஜெனுவனான பர்சன் தான், இவர்கிட்ட கேட்டு செஞ்சால் நடக்கும் அப்படின்னு உங்களை நம்புகிற அளவுக்கு உங்கள் கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆக போகுது. ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் நெட்ஒர்க்ஸ் அதுலேயுமே இனிமேல் நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. ஷார்ட் டிஸ்டன்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் குறிக்கக்கூடியது வந்து மூணாம் இடம். அந்த ஷார்ட் டிஸ்டன்ஸில் நீங்கள் பண்ணக்கூடிய ட்ராவலில் உங்களுக்கு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்ல வருஷம் தான். ஏன்னா ஆல்ரெடி ஆறில் சனி இருக்கும்போது தொழில் பண்ணுறவங்க நல்லா இருப்பாங்கன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதே அந்த மூணாம் இடத்தையும் அதை ஆக்டிவேட் பண்ணும். ஏன்னா நீங்கள் போடக்கூடிய முயற்சிகளில் வரக்கூடிய வெற்றி லாபத்தை குறிக்கிறது மூணாம் இடம். அப்போ செல்ஃப் எம்ப்ளாய்டாவோ பிஸ்னஸ் பீப்புளாவோ இருக்கிறவங்களும் ரொம்பவே நல்லா இருக்க போகிறாங்க. ஸோ மூணாம் இடம் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக தான் ஆக்டிவேட் ஆகிருக்கு, அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம், என்ன தான் இருந்தாலும் ஆறாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ எதுலேயுமே ஒரு கவனம் அப்படிங்கிறது தேவை. வெளியில் போகிறீங்கன்னா உங்களோட உடைமைகள், உங்களோட பிலாங்கிங்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு மொபைலை தொலைச்சிட்டேன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆறாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும்போது அது ஆக்டிவேட் ஆகிருக்கும்போது தான் நடக்கும். ஏன்னா ஆறு எட்டு ரெண்டுமே ஆக்டிவ் ஆகி ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ உங்களோட பிலாங்கிங்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. கோல்டு ரிங்கை கழட்டி வச்சுட்டு குளிக்க போனேன், வந்து பார்த்தேன் காணும். மொபைலை கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன், போய் பார்த்தேன் காணும். என்னோடய ஹேண்ட்பேக்கை காணும், என் பர்ஸை காணும். வீட்டில் வேலை செய்ய வந்தாங்க பட் டக்குன்னு காணும். ஏன்னா சனிங்கிறவர் ஹவுஸ் மேட்ஸை குறிப்பார், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள குறிப்பார். அவங்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் உடமையை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஒரு சூழ்நிலையோ ஒரு சூழ்நிலை தான் ஒரு மனுஷனை ஒரு திருடனாவோ ஒரு கோவக்காரனாவோ ஒரு கொலைகாரனாவோ மாற்றுது. ஸோ அதனால் நம்ம அந்த சூழ்நிலைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். உங்களோட பொருட்களை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, கவனமாக வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் கன்னிக்கு நிறையாவே பாசிட்டிவ் தான். ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். அதையும் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிற ஒரு பர்சனல் அக்கறையில் தான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். உங்கள் ஜாதகத்தோட பிரத்யேகமான பலன்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்டு சொல்யூஷனோடு சேர்த்து வாழ்வியல் பரிகாரங்களை சொல்லுவேன். அதை செய்யும்போது நீங்கள் நிறையாவே பாசிட்டிவான விஷயங்களை உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண முடியும், சக்ஸஸ் ஆக முடியும். நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அந்த லைனில் நீங்களும் இருக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். All the very best Kanni. நன்றி, வணக்கம்.